அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ராமபிரான் சீதா தேவியுடன் லட்சுமணனுடன் காட்சி தந்த ஒரு முனிவர் அவர் தான் சரபங்க முனிவர். அவருடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கிற இடம் இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜீவசமாதி இருக்கிற இடம் எங்கே இருக்குதுனாக்கா, சேலம் மாவட்டம் ஓமலூரில், ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக ஒரு ஒரு கிலோமீட்டர் இல்லை ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். அங்கே தான் சரபங்கா நதி கரையோரம், அதாவது கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் வசந்தீஸ்வரர் என்ற சிவன் கோயில், அபித்த குஜலாம்பாள் சமேத வசந்தீஸ்வரர் திருக்கோயில் இருக்குதுங்க. இந்த கோயிலில் தாங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சரபங்க முனிவரோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்கிற இடத்த பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராமா ராமா என்று ராம நாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பகவான் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அப்படிப்பட்ட ராம பகவானே ஒரு முனிவருக்கு காட்சி கொடுத்துருக்கிறார் அப்படின்னாக்கா அவர் இந்த சரபங்க முனிவர் தாங்க. சரபங்க முனிவரோட ஜீவசமாதிக்கு வியாழக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்களில் வெளி மாவட்டங்களில் இருந்தும் நிறையா பக்தர்கள் வந்து அவரை வணங்கிட்டு தரிசனம் பெற்று போகிறாங்க. பாருங்கள், ராம பகவான் சரபங்க முனிவருக்கு காட்சி கொடுத்ததா வரைபடமாக அந்த கோயிலில் வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. அது இல்லாமல் சரபங்க முனிவரோட படத்தையுமே ஆர்ட்டாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. இப்போ தான் சமீப காலத்தில், அதாவது ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னே இந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அப்போ தாங்க அந்த கோயிலை எடுத்து கட்டி உள்ளூர் மக்கள்லாம் சேர்ந்து எடுத்து கட்டி செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இங்கே நிறைய மக்கள் வர்றாங்க, அருள் பெற்று செல்கிறாங்க. இவருடைய அருள் அனைவருக்குமே கிடைக்கிறது. இவருடைய ஜீவசமாதிக்கு பின்னால் மனைவியுடன் இருக்கின்ற நவக்கிரகங்களும் இங்கே தாங்க இருக்கிறாங்க. மிக பழமையான ஆலயங்க. தொடர்ந்து மூன்று பௌர்ணமி தினங்களில் வந்து சரபங்க முனிவர்கிட்ட வேண்டுதல் வச்சு கோரிக்கை வச்சு நீங்கள் வணங்கிட்டு போனீங்களா உங்களுடைய குறைகள் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் சொல்லிருக்கிறாங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோவில் இந்த கோயிலோட மற்ற பகுதிகளையும் மற்ற சிறப்புகளையும் பற்றி சொல்கிறேன். இதை மறக்காமல் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மக்கள் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இந்த சரபங்க முனிவரோட ஜீவசமாதிக்கு வந்து உங்களுடைய அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.